வணக்கம் Daily Darbar நேயர்களே. ரொம்ப நாள் கழித்து நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னு நினைக்கிறேன். முக்கியமான காரணம் இந்த வீடியோ போடுறதுக்கு என்னென்னா, நம்ம ஆக்டர் vijay அவர்கள், சாரி சாரி Tamilaga Vettri Kazhagaத்தின் நிறுவன தலைவர் vijay அவர்கள் ஒரு பயங்கரமான ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. Nirmala sitaraman அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசினதை வச்சு Nirmala sitaraman அப்படின்ற ஒரு பேரை கூட யூஸ் பண்ணாமல் நிதி அமைச்சர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அரசியல் நாகரிகம்னெல்லாம் நினைக்காதீங்க, ஒரு தயக்கம் தானே, எல்லா எந்த பேரை சொல்கிறதுக்கும் ஒரு பயம். இப்போ தான் கட்சி ஆரம்பித்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு மாதம் ஆனதுக்கப்புறம் தான் திமுக அப்படின்ற ஒரு பேரே அவர் சொல்லியிருக்காரு. இன்னும் பாஜகன்னு போகிறதுக்கு நிதி அமைச்சர் பேர் சொல்கிறதுக்கெல்லாம் டைம் ஆகும், அதை வந்து விட்டுருவோம். ஸோ Nirmala sitaraman அவர்கள் சொன்னதை வச்சு ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. நம்மளுக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆஹா, பெரியாரை பற்றி யாராவது திட்டினா vijay அவர்களுக்கு கோவம் வருதா அப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அங்கே seeman அவர்கள் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஊரை போட்டு அடிச்சிருந்தாருன்னு சொல்லலாம். அந்த பெரியார் ஃபர்னிச்சரை போட்டு சல்லி சல்லியாக நொறுக்கியிருந்தாங்க. அந்த நேரத்துலலாம் எங்கே போனார் vijay அப்படின்னே தெரில. ஜன ஜனநாயகன் படம் ஷூட்டிங்க்கு போயிருந்தாரா இல்லை எங்கே தான் போனாருன்னே தெரில. அப்போல்லாம் அப்படியே கமுக்கமாக இருந்துட்டு இப்போ நானும் வரேன் பாத்தியா அப்படின்ட்டு பாய்ந்து கொண்டு வீராவேசமாக வந்திருக்கார் vijay அவர்கள். நம்மளுக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், இவ்வளோ அருமையாக நடிக்க தெரிஞ்ச vijay அண்ணா வந்து இந்நேரமாக பார்த்து சினிமா விட்டு போயிட்டு அரசியலுக்கு போகிறேன்னு சொல்கிறாரு. இப்போ தான் கரெக்டாக நடிக்கிறதுக்கே அவர் ஆரம்பிச்சிருக்காரு. ஏன் அந்த பொண்ணான வாய்ப்பை விடுறாரு அப்படின்றது தெரில. சி பெரியார் அவர்கள் பற்றி பேசுனதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், திடீர்னு vijay அவர்களுக்கு ஏன் இவ்வளோ கோவம் வந்துருச்சு அப்படின்றது தெரில. அப்போ தான் நம்ம யோசித்தோம், seeman மாதிரி ஆளுங்களுக்கோ annamalai மாதிரி ஆளுங்களுக்கோ இல்லை ஸ்டாலின் உதயநிதி போன்றவருக்கோ நம்ம பதில் சொல்லும்போது பயங்கரமாக நாலு பேர் வந்து பாஞ்சு வருவாங்க, அவங்களுடைய ஆதரவாளர்கள் வருவாங்க, நாக்கப்படுங்கிற மாதிரி கிடுக்கு பிடி கேள்வி கேட்டு vijay அண்ணாக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பாங்க. பேசாமல் யாருமே டச் பண்ணாத ஒரு மேட்டரை பார்த்து Nirmala sitaraman அவர்கள், ஹெச் ராஜா அவர்கள், இந்த மாதிரி எல்லாருமே ஒரு காமனாகவே ஒரு அவர்ஷன் மாதிரி, அதாவது அவர்ஷன்னு சொல்லக்கூடாது, பட் காமனாகவே எல்லாரும் இவங்களை வந்து நெகட்டிவாக தான் பேசுவாங்க. அந்த மாதிரி கேரக்டர்ஸாக பார்த்துக்க வேண்டியது. அவங்க ஏதாவது கருத்து போட்டால் அதுக்கு அப்படியே நம்ம ரிப்ளை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி vijay அண்ணா வந்து ஒரு ஃபாலோ பண்ணியிருக்கார் போல. சரி, அதெல்லாம் விட்டு தொலைவோமே. திடீர்னு ஒரு வார்த்தை கொடுத்தாரு பாருங்க, நான் ஆடி போயிட்டேன். நான் த பெரியார் காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொல்றது வந்து உங்களுக்கு அவ்வளோ வருத்தமாக இருந்தால் புதிய கல்விக் கொள்கை வேணாம்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு. உண்மையிலே vijay வந்து அரசியலை கவனிக்கிறாரா, இல்லை கவனிக்கிற மாதிரி நடிக்கிறாரா, இல்லை வேற ஏதோ ஒரு பக்கம் அப்படியே போயிட்டு வந்து திடீர்னு யாரோ ட்வீட் இருந்தாங்கப்பா அப்படின்னு உடனே அப்படி போஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்றாரான்னு நம்மளுக்கும் புரியல. அரசியலை கவனிக்கிற மாதிரி நடிச்சா கூட இந்த மேட்டர்லாம் புரியுமே. என்ன சொல்றாருன்னா, புதிய கல்விக் கொள்கை வந்து தேவையில்லைன்னு சொல்ல வேண்டியதானே, தேவையில்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. யார் இப்போ வந்து உங்களை கழுத்தை பிடிச்சி நீ புதிய கல்விக் கொள்கை வேணும் வேணும் வேணும்னு யார் இப்போ கேட்குறா? யாருமே கேட்கறது இல்லையா. எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தமிழக அரசு, வேணான்ட்டு சொல்கிறாங்க. சரி, இப்போ உங்களுக்கு வேணாம், ரொம்ப சந்தோஷம், நான் போய் நெக்ஸ்ட் பொழப்ப பார்க்குறேன் அப்படின்னு தான் கவர்மெண்ட்டு சொல்லுது. மேட்ரு என்னன்னே தெரில. இந்த ஒரு இது மீம் ஒரு என்ன மேட்ச்சு என்ன கேமு ஒன்றுமே தெரியாமல் பேசுறியே அப்படின்ற மாதிரி தான் vijay என்ன ஆக்ட் பண்ணுக்காருன்னு நினைக்கிறேன். மேட்ரு இதுதான்ப்பா. இது vijay அவர்களுக்காவது தெரியுமா இல்லையான்னு தெரில. அவர் seeman பேசுறதுக்கும் பதில் போடுறதில்ல, உதயநிதி பேசுறதுக்கும் பதில் போடுறதில்ல, Daily Darbar பேசினாலும் அவர் பதில் போடுவாரான்னு தெரியல. பட் இதை பார்த்தாருன்னா கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க, என்ன மேட்ச் என்ன கேம்னாலும் தெரிஞ்சுக்கோங்க. திட்டம் எங்களுக்கு தேவையில்லை, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த திட்டத்துக்கான காசு மட்டும் எனக்கு கொடுத்துரு, நான் திட்டத்தை செயல்படுத்த மாட்டேன். ஐயையோ அதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு பிஜேபி சொல்லுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது. இதுதான் மேட்ரு. இது தெரிஞ்சு இது கூட தெரிஞ்சுக்காம எங்களுக்கு புதிய கல்விக் கொள்கையே தேவையில்லையே அப்படின்னா தேவையில்லை தான், சந்தோஷமா. யார் வேணும் யார் வேணாம்னு சொல்கிறாங்கன்னே தெரியலைங்க. திமுக ஒன்று சொல்லுது, நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம். பாஜக சொல்லுது, சரிப்பா இம்ப்ளிமெண்ட் பண்ணாத, புதிய கல்விக் கொள்கைக்கான நிதி என்ன கேட்காது. இது இவங்க பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த பெரிய பசங்க வந்து இப்படி சீரியஸாக பாலிடிக்ஸ் பண்ணிருக்கும்போது இந்த சின்ன பசங்க இப்படி குறுக்கால புகுந்து விளையாடுற மாதிரி தான் vijay அவர்கள் ஒன்றுமே புரிஞ்சுக்காம யாரோ வந்து நம்மளை திணிக்கிறாங்க புதிய கல்விக் கொள்கையை அப்படின்ற மாதிரி இவங்க நினச்சிருக்காங்க. இங்கே யாருமே திணிக்கலங்க, புதிய கல்விக் கொள்கையும் திணிக்கல, புதிய கல்விக் கொள்கைக்குள்ளே எந்த ஒரு மொழியையும் திணிக்கல. நீங்கள் பாட்டுக்கு திணிக்கிறாங்க திணிக்கிறாங்க திணிக்கிறாங்கன்னு பில்டப் போட்டு நிற்கிறீங்க. ஸோ அது க கருத்து என்னன்றது பார்த்துக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு பெரிய ஒரு உருட்டுக்கு வராரு vijay அவர்கள். பெரியார் வந்து நூற்றாண்டுகளுக்கு முன்பே வந்து பெண் விடுதலை பற்றி பேசினாங்க, குழந்தை திருமணத்துக்கு அகேன்ஸ்டாக பேசினாங்க, விதவை மறுமணத்துக்கு பற்றி பேசினாங்க. பா பாபா பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், அப்புறம் ராஜாராம் மோகன் ராய், இவங்க மாதிரி ஆளுங்கள்லாம் கஷ்டப்பட்டு இந்தியா முழுக்க இந்த சத்தி ஆகட்டும், சத்தி முறையாகட்டும், விதவை மறுமணமாகட்டும், இந்த விஷயத்தெல்லாம் ஏற்கனவே கொண்டு வந்துட்டாங்க. சத்தி முறையை ஒழிச்சிட்டாரு ராஜாராம் மோகன் ராய் அவர்கள். எல்லாத்தையும் பெரியார் ஃபர்னிச்சர்லேயே நீங்கள் எழுதணும், பெரியாருக்கான ஸ்டிக்கருக்கே ஒட்டிக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப டூ மச்சாக தான் இருக்குது. ஒரு கொள்கை தலைவர் சொன்னதை பற்றி நீங்கள் எங்கள் கொள்கை தலைவர் இதெல்லாம் சொல்லியிருக்காருப்பா, நாங்கள் இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம், ஏதாவது நீங்கள் சொன்னீங்களா? கொள்கை தலைவர் பர்த்டேனா போய் ஒரு மாலை போடுறது, அது ஒரு பெரிய சைஸ் ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சு மாலை போடுறது, டெத் டேவாக இருந்தால் குட்டி சைஸ் ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சு மாலை போடுறது. கட்சி ஆரம்பிக்கிறது ஒரு வருஷம் ஆனிவர்சரி வரதுக்கு முன்னாடி வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே நின்று ஃபோட்டோ போட்டிருந்தீங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சு, கொஞ்சம் நம்ம டெவலப் பண்ணணும் அப்படின்னோடனே வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு ஐந்து சிலைகளை வந்து நிறுவிட்டு அந்த சிலைகளுக்கு வந்து மாலை போட்டுருக்கீங்க. அதில் கூட ரெண்டு பெண் தலைவர்கள் இருக்காங்க, எது வேலு நாச்சியார் எது அஞ்சலை அம்மாள் அப்படின்னு தெரியாமல் நாலு சிலைக்கு மாலை போட்டு வச்சுட்டு காலியாக இருக்கிற சிலைக்கு தான் நம்ம போய் மாலை போடணும் அப்படின்ட்டு ரொம்ப டாக்டிக்கலாக மூவ் பண்ணியிருக்காரு vijay அண்ணா. அந்த அளவுக்கு ஆக்டிங்கோட இருந்தாலே போதும் அப்படின்னு தான் தோணுது. இதுக்கு முன்னாடி என்னன்னா இஃப்தார் நமக்கு போறாரு, அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் அந்த மகளிர் தினத்துக்காக ஒரு வீடியோ பண்றாரு. எங்கேயாவது vijay அவர்கள் பேசும்போது ஒரு ஸ்ட்ராங்கான கான்கிரீட்டான பாயிண்ட் ஏதாவது வைக்கிறாரா அப்படின்னா நம்மளுக்கு புரியறதே ரொம்ப கஷ்டமா இருக்குது. அறுபத்தி ரெண்டு வாரம் நாங்கள் தான் எதிர்கட்சி அப்படின்னோம். நானும் பார்த்துன்னு தான் இருக்கேன். மூணு வாரம் தாண்டி போச்சு, இன்னும் எதிர்கட்சியாக ஆக்கப்பூர்வமாக vijay அவர்கள் என்ன செய்தார் அப்படின்றது அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முக்கியமாக அந்த அறுபத்தி ரெண்டு வாரங்களில் வந்து மூணு வாரம் ஆயிடுச்சு. ஒன்று, இது வரைக்கும் அவர் கொடுத்த அறிக்கையெல்லாம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மகளிர் தின வீடியோ, இந்த ஒரு இது, வேறு ஏதாவது ரெண்டு லெட்டர் பேட் அறிக்கை போட்டிருப்பாங்க. vijay அவர்கள் பேசி ஒரு அரசியல் அதிர்வலை ஏற்பட்டது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கிறதா அப்படின்றது உங்களுடைய இதுக்கே விட்டுறேன். அடுத்து நம்மளுடைய திமுக ப்ளஸ் பாஜக வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிற மாதிரி நீ திட்டுற மாதிரி திட்டு நான் அடி வாங்குற மாதிரி வாங்குறேன், ரெண்டு பேரும் நெக்ஸ்ட் இது பண்ணலாம், அந்த மாதிரி அவங்களே பேசி வச்சு நடிக்கிறதா வந்து இந்த வாட்ஸ்அப்பில் வர கான்ஸ்பிரசி தியரி பற்றியெல்லாம் பேசியிருக்காரு vijay அவர்கள். நம்மளுக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. vijay அவர்கள் ஏன் உண்மையிலே அரசியலிலிருந்து புரிந்து கொண்டு தான் பேசுகிறாரா இல்லை புரியாமல் பேசுகிறாரா அப்படின்றது நம்மளுக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்கிறது. அது எல்லாவற்றையும் விட என்னதான் அரசியல் நடந்ததுனாவது விஜய்க்கு தெரியுதா அப்படின்னு தெரியல. எதிர்கட்சி தலைவர் மாதிரி செயல்பட வேண்டியவர் ஒரு சூப்பரான லட்டு மாதிரி ஒரு மேட்டர் கிடைச்சிருக்கு. மேகதாது அணையை வந்து நாங்கள் க கட்ட ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்ட்டு மீண்டும் கர்நாடக முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்காரு. அதுக்கு ஸ்டாலின் அவர்கள் கடுமையான எதிர்வினை ஆற்ற வேண்டும் அப்படின்ட்டு நீங்கள் அழுத்தமாவது கொடுக்கலாம். சரி, அது கொடுக்கல. இன்னைக்கு வந்து டீலிமிட்டேஷன் பற்றி பேசுறதுக்காக சித்தராமையா அவர்களை பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. நான் தான் அஞ்சு பக்கம் அறிக்கை எழுதியிருக்கிறேனே, அதை பற்றியாவது பேசுங்கன்ட்டு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கலாம். இல்லையா நேருக்கு நேர் சித்தராமையா பார்க்க போறீங்களே, அங்கே போயிட்டு தயவு செஞ்சு இந்த மேகதாதுவை பற்றி பேசுங்கன்ட்டு எந்த அரசியல் கட்சி தலைவர் பேசுவதற்கு முன்னாடியும் vijay அவர்கள் பேசியிருந்தாருன்னா அதுக்கான வெயிட்டேஜ் அப்படின்னு இருக்கும். இந்த என்ன நடக்குது என்ன மேட்ச் என்ன கேம்னு தெரியாத மாதிரி தான். ஓகே, மேகதாது பற்றி ஒரு மேட்ரு நடக்குதா அப்படின்றது யாராவது போய் எழுதி கொடுத்து சொல்லி கொடுத்ததானே நம்ம அண்ணனுக்கு தெரியும். எல்லாருமே வந்து என்இபி பற்றி பேசுகிறாங்க, எல்லாருமே டீலிமிட்டேஷன் பற்றி பேசுகிறாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து ட்விட்டரை ஸ்க்ரோல் பண்ணியிருப்பாரு, அதில் nirmala sitaraman அவர்கள் பேசின பேச்சு வந்து வந்திருக்கும். ஆஹா, பெரியாரை பற்றி இப்போ தான் திட்டுறாங்களா, ஒருவேளை vijay அவர்கள் ஏதாவது இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் யூஸ் பண்ணுறாரான்னு தெரில. ரெண்டு மாதம் கழிச்சு பெரியார் வந்து ரெண்டு மாதம் முன்னாடி போட்டு எல்லாரும் உடச்சது வந்து தெரியாமல் ரெண்டு மாதம் கழிச்சு வந்து இப்போ அதுக்கு ரியாக்ட் பண்ணிருக்காரு. சரி, எல்லாரும் இதை பற்றி பேசுகிறாங்க, நம்மளும் அதை பற்றி பேசி விடலாம் அப்படின்னு பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை நடக்குது, அத்தியாவசிய பிரச்சனை என்ன, மக்கள் எதை ஒரு பிரைமரி பிரச்சனையாக கன்சிடர் பண்ணி பா பார்த்துருக்காங்க, விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனை, ஒவ்வொரு பிரச்சனையையும் மற்ற கட்சிகள் எப்படி அணுகுகின்றன, நாம் எப்படி வித்தியாசமாக அணுகணும், எந்த பிரச்சனையை கண்டுக்காமல் தள்ளி விடுறாங்க, அந்த அதை நாம் கையில் எடுத்து போராடணுமா போராடக்கூடாதா, இந்த மாதிரி ஒரு அனாலிசிஸ் பண்ணுறது தான் மாற்று அரசியல் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல்வாதிக்கு அழகு. இவங்க எல்லாம் என்ன பேசுகிறாங்களோ, சோசியல் மீடியாவில் என்ன கமெண்ட் வருதோ அதே தான் நானும் பேசுகிறேன் அப்படின்றது மாற்று அரசியல் கட்சி கிடையாது, மற்றும் ஒரு அரசியல் கட்சி தான். vijay அவர்கள் உண்மையில் ஒரு அரசியல் கட்சி நடத்தணும்னு நினைக்கிறாரா இல்லை வாட்ஸ்அப் குரூப் நடத்தணும்னு நினைக்கிறாரா அப்படின்றது நம்மளுக்கு புரியல. இதற்கு vijay ரசிகர்கள் பாஞ்சு பாஞ்சு வந்து முட்டு கொடுக்க போகிறாங்க. என்ன முட்டெல்லாம் வரப்போகுது அப்படின்றத கமெண்ட்ஸை பார்த்தா தான் தெரியும். நீங்களும் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் vijay அவர்கள் இப்படி கேலி கூத்தான அரசியல் அறிக்கை ஏதாவது கொடுக்கும்போது மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.